الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يردك بخير فلا راد لفضله. وقال النبي صلى الله عليه وسلم: هم الذين لا يسترقون ولا يتطيرون ولا يقطعون وعلى ربهم يتوكلون، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கு முறைத்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அரபி மாதத்தினுடைய வரிசையிலே இரண்டாவது மாதமாக இருக்கக்கூடிய சஃபருடைய மாதத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சஃபருடைய மாதம் என்று சொன்னாலே முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அது சம்பந்தமான தவறான ஒரு நம்பிக்கை, மூட நம்பிக்கை என்பதாக கூட சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு காலம் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த நம்பிக்கை அவநம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள், சஃபர் மாதம் குறித்த தவறான ஒரு எண்ணம் குறைந்திருந்தாலும் கூட இல்லை என்று சொல்ல முடியாது. குறிப்பாக முஸ்லிம்களிடத்திலேயே இந்த காலம் நல்ல காலம் அல்ல என்ற ஒரு தவறான நம்பிக்கை, இந்த நாள் நல்ல நாள் அல்ல என்ற ஒரு மூட நம்பிக்கை, படைப்புகளுக்கு சக்தி இருப்பதாக ஒரு மூட நம்பிக்கை பரவலாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை என்கிற பொழுது இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன என்று யோசிக்கக்கூடிய நேரத்திலே வீடு சரியில்லை, வாகனம் சரியில்லை, அல்லது வேறு ஏதாவது மூட நம்பிக்கைகள் இஸ்லாமியர்களிடத்திலே பரவலாக இருப்பதை நாம் மறுக்க முடியாது. இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ்வின் மீது எவ்வளவு நம்பிக்கை இருக்க வேண்டுமோ அவ்வளவு நம்பிக்கை அல்லாஹின் மீது இல்லாததுதான் காரணம். அல்லாஹுடைய விஷயத்தில் இருக்க வேண்டிய நம்பிக்கை பலகீனமாகும் பொழுது படைப்புகளின் மீது சில நம்பிக்கைகளும் அவநம்பிக்கைகளும் மூட நம்பிக்கைகளும் ஏற்படுவதுதான் சகஜமான ஒரு நிலை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாக இஸ்லாத்தை எடுத்து வைத்த நேரத்திலே மார்க்கத்தை சொல்லும் பொழுது வணக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை.
அரபு மக்களிடத்தில் இருந்த பல்வகையான மூட நம்பிக்கைகளை முதன்மையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகற்றினார்கள். நுபுவத்து கொடுக்கப்பட்ட உடனேயே தொழுகையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை, நோன்பு குறித்து பேசவில்லை, ஹஜ்ஜு குறித்து பேசவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான், வேறு எந்த வணங்கப்படுவதற்கும் உலகத்திலே யாரும் கிடையாது. இதனுடைய விளக்கத்தை நாம் சற்று விரிவாக பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அரபு மக்களிடத்திலே சொன்னது என்ன தெரியுமா? முழுக்க முழுக்க ஆக்கக்கூடியவனும் அல்லாஹுதான், அழிக்கக்கூடியவனும் அல்லாஹுதான் என்ற நம்பிக்கை குறித்துதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு மக்களிடத்திலே பேசினார்கள். முதலாவதாக நுபுவத்துடைய முதல் வார்த்தை இதுதான், கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை சொல்லுங்கள். லா இலாஹனுடைய முழு தூதுவத்துவம் இதுதான். அந்த அரபு மக்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிலைகளை உருவாக்கி இருந்தார்கள். வீட்டிலே இருக்கும் பொழுது ஒரு சிலை, பிரயாணத்திலே ஒரு வணங்கப்படக்கூடிய ஒரு சிலை, கடலிலே ஒரு சிலை, இரவுக்கு ஒரு சிலை, பகலுக்கு ஒரு சிலை, 360 சிலைகள் காபத்துல்லாவிலே வைக்கப்பட்டிருந்தது. எல்லாம் அந்த மக்களுடைய மூட நம்பிக்கை கல் வடிவிலே சிலை வடிவிலே உருவாக்கப்பட்டிருந்தது. அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், அது போன்ற ஒரு மூட நம்பிக்கை நம்மிடத்திலையும் இருக்கிறது. சிலைகள் இல்லையே தவிர அந்த அரபு மக்களிடத்துல என்ன மூட நம்பிக்கை இருந்ததோ அது நம்மிடத்திலே நிறைய நபர்களிடத்துல இருக்கிறது. குடும்பத்தில் ஒரு கஷ்டம் என்கிற பொழுது அந்த கஷ்டத்தை கொடுத்தவன் அல்லாஹ் என்ற நம்பிக்கை வருவது கிடையாது. கஷ்டம் வருவதற்கு என்ன காரணமாக இருக்கும்? வீடு ஒரு காரணமாக இருக்குமா? வாகனம் ஒரு காரணமாக இருக்குமா? எதை எதையும் யோசிக்கிறோம். தீர்வை அல்லாஹ்விடத்திலே தேடாமல் மனிதர்களிடத்திலே போய் தீர்வை தேடுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு மக்களிடத்திலே முதன்மையாக முயற்சி செய்தது அல்லாஹுவின் பக்கம் மக்களை இணைத்தார்கள். அல்லாஹுக்கு மட்டும்தான் சக்தி, லா இலாஹ இல்லல்லாஹ்.
அல்லாஹ் ஒருவன் தான் முழுக்க முழுக்க ஆக்குபவன் அல்லாஹ் தான். ஒரு மனிதனை படைப்பவன் அல்லாஹ், அந்த மனிதனுக்கு உயிரை கொடுப்பவன் அல்லாஹ், அந்த மனிதனுக்கு உடல் உறுப்புகளை சலாமத்தாக கொடுப்பவன் அல்லாஹ், பார்வையை கொடுப்பவன் அல்லாஹ், பேச்சை கொடுப்பவன் அல்லாஹ், உலகத்துக்கு வந்ததற்கு பிறகு ரிஸ்கை கொடுப்பவன் அல்லாஹ், உடையை கொடுப்பவன் அல்லாஹ். எல்லாவற்றையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபு மக்களிடத்தில் எடுத்து வைத்தார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் தான் நபித்துவத்தினுடைய முதல் பணி. நம்பிக்கை சரியாகாத வரை எவ்வளவு வணக்கங்கள் செய்தாலும் பலன் கிடையாது. அல்லாஹ் தான் உயிரை கொடுப்பவன், அல்லாஹ் தான் மௌத்தாக்குபவன். இதை செய்திருந்தால் மௌத்து வந்திருக்காது. நம்மில் பலர்கள் பேசுவார்கள், இப்படி இருந்திருந்தால் மௌத்து வந்திருக்காது. என்ன செய்திருந்தாலும் வரக்கூடிய மௌத்து வரத்தான் செய்யும், ஏற்படக்கூடிய பிறப்பு ஏற்படத்தான் செய்யும், யாராலும் தடுக்க முடியாது. ஏற்பட்டதற்கு பிறகு முஃமின் காரணம் சொல்ல மாட்டான். ஒரு முஃமினை பொறுத்தவரை ஒரு காரியம் ஏற்பட்டதற்கு பிறகு இப்படி செய்திருந்தால் இது எனக்கு ஏற்பட்டிருக்காது என்பதாக யோசிப்பவன் மூமினாக இருக்க முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன், எல்லாவற்றையும் செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். திருமறையில ஒரு சம்பவத்தையும் அல்லாஹ் சொல்லுவான், எல்லாவற்றுக்கும் உயிர் கொடுப்பவனும் அல்லாஹ் தான், உயிரை எடுப்பவனும் அவர்தான். சில சம்பவங்களை நாம் குர்ஆனிலே படிப்பது உண்டு, குர்ஆனை தொடாதவர்களும் உண்டு. படிப்பினைக்காக வேண்டி விளக்கமாக அல்லாஹ் சொல்வது உண்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது ஆழமான நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அல்லாஹ் தான் உயிர் கொடுக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் உணவு கொடுக்கக்கூடியவன், உடல் உறுப்புகளை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். எல்லாம் இருந்தாலும் கூட தங்களுடைய நம்பிக்கையை வளர்த்து கொள்வதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆசைப்படுவார்கள், முயற்சிப்பார்கள். அந்த வகையிலே அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள் ஒரு தடவை, ரப்பி அரினி கைஃப துஹ்யில் மௌதா, ரப்பி அரினி கைஃப துஹ்யில் மௌதா, யா அல்லாஹ், இறந்தவர்களை நீ எப்படி உயிர் கொடுத்து எழுப்புவாய்? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்டான், கால அவலம் துமின், என்ன இப்ராஹிம் அவர்களே, என் மீது ஈமான் இல்லையா உங்களுக்கு?
என் மீது நம்பிக்கை இல்லையா? இறந்தவர்களை நான் தான் உயிர் கொடுத்து எழுப்புவேன் என்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், பலா, இல்லையா அல்லாஹ், லாக்கின் லியத்ம இன்ன கல்வி, உள்ளத்தில் ஒரு நிம்மதிக்காக வேண்டி நீதான் உயிர் கொடுத்து எழுப்புகிறாய் என்பதை கண்கூடாக எனக்கு காட்டு. அரினி கைஃப துஹ்யில் மௌத்தா, இறந்தவர்களை நீ எப்படி உயிர் எழுப்புகிறாய்? நம்பிக்கை இருந்தது, கண்ணால் காட்டி என்பதாக நபியாக இருந்ததின் காரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், செத்தவர்களை எப்படி எழுப்புகிறாய்? இறந்த மையத்துகளை நீதான் உயிர் கொடுத்து எழுப்புவாய், எப்படி எழுப்புவாய்? அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தெளிவா சொன்னான், ஃபஹுத் அர்பஅத்தம் மினத் தொய்ரி, 4 பறவைகளை இப்ராஹிம் அவர்களே பிடியுங்கள், 4 பறவைகளை பிடியுங்கள். ஃபசுர்ஹுன்ன இலைக்க, அதை நல்லா பழக்குங்கள். எவ்வளவு தூரம் பழக்க வேண்டும்? நீங்கள் பெயர் சொல்லி கூப்பிட்டாலே அது உங்களிடத்தில் வர வேண்டும். 4 பறவைகளை பழக்கினார்கள். நான்கையும் பெயர் சொல்லி கூப்பிட்டால் எங்கிருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்துவிடும். பிறகு அல்லாஹ் சொன்னான், அந்த 4 பறவைகளையும் அருங்கள், அறுத்து துண்டு துண்டாக ஆக்குங்கள். 4 பறவையினுடைய மாமிசத்தையும் ஒன்றாக கலக்குங்கள். ஃபசுருஹுன்ன இலைக்க சும்ம ஜஅல், குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது, சும்ம ஜஅல் அலா குல்லி ஜபலின் மின்ஹுன்ன ஜுஸ்அன். இங்கே தெரிகிறது அல்லவா, சுற்றி உங்களை சுற்றி மலைகள் இருக்கிறது. அந்த மலையிலே 4 மலையிலேயும் இந்த 4 பறவைகளை அறுத்து அதை துண்டு துண்டாக ஆக்கி அத்துணை 4 பறவையினுடைய மாமிசங்களையும் ஒன்றாக ஆக்கி கலக்கி அதை ஒன்று சேர்த்து ஒவ்வொரு மலையிலும் வையுங்கள். ஒவ்வொரு தட்டிலேயும் ஒவ்வொரு கூறிலேயும் 4 பறவைகளுடைய மாமிசங்களும் இருக்கிறது. ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن, பிறகு நீங்கள் அந்த பறவைகளை பெயர் சொல்லி அலையுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், அப்படி அழைக்கும் பொழுது யஅதீனக சஅயா, அவைகள் 4 பறவையினுடைய மாமிசமும் 4 புறமும் இருக்கும். இந்த தட்டிலேயும் இருக்கும், இந்த கூறிலேயும் இருக்கும், இந்த கூறிலேயும் இருக்கும், இந்த புறத்திலேயும் இருக்கும். ஒவ்வொரு துண்டும் தனித்தனியாக எழுந்திருத்து வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே முழு உருவமாக வரும். இந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்கிறார். ஆக்குவதும் அல்லாஹ், அழிப்பதும் அல்லாஹ். இதிலே பலகீனம் ஏற்படும் பொழுது பெருமக்களே, ஏதாவது சோதனைகள் என்று வரும் பொழுது அல்லது ஏதாவது ஒரு விஷயம் என்று வரும் பொழுது நம்மை அறியாமலேயே ஒரு மூட நம்பிக்கை, நம்முடைய வாழ்க்கைக்கு பிரச்சனை இதுவாக இருக்குமோ, ஏதாவது ஒரு ஆமிலை பார்ப்பதற்கு செல்கிறோம்னா அவுது பில்லா, நான் தவறாக சொல்லவில்லை, அல்ஹம்து சூரா கூட ஓத தெரியாத மனிதர்களிடத்திலே தங்களுடைய பிரச்சனையை எடுத்துக்கொண்டு மக்கள் செல்கிறார்கள். கலிமா சொன்ன மக்கள், அவர் ஏதாவது செய்வார், அதன் மூலியமாக பிரச்சனை சரியாகும் என்பதாக என்ன விளக்கம், என்ன நம்பிக்கை இருக்க வேண்டுமோ அது இல்லை. இந்த சோதனையை கொடுத்ததும் அல்லாஹ்தான். இந்த சோதனையை நீக்குவதற்கும் அல்லாஹ்வால் தான் முடியும். யாரிடத்திலே போனாலும் அவரால் அதை செய்ய முடியாது. அவரும் அல்லாஹுடைய படைப்பு தான், நானும் அல்லாஹுடைய படைப்பு தான். இந்த நம்பிக்கை இல்லாததின் காரணமாக ஒரு பெரிய சோதனை வரும் பொழுது பதட்டப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம், தடுமாறுகிறோம். அதற்கான தீர்வை சரியாக முறையாக நாம் கையாளுவது கிடையாது. மூட நம்பிக்கை, அவ நம்பிக்கை. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சில நேரங்களிலே உலகத்திலே இப்படியும் சில விஷயங்களை அல்லாஹ் நடத்துவது உண்டு. உலக வஸ்துக்களிலே சில நேரங்களிலே அல்லாஹ் அளிக்கக்கூடிய தன்மையை அல்லாஹ் சில பொருள்களுக்கு கொடுத்திருப்பான். சில பொருள்களுக்கு பலனளிக்கக்கூடிய தன்மை அது அந்த பொருளுக்கல்ல, அல்லாஹ் கொடுத்திருப்பான். கத்தி என்பது அறுக்கும். இயற்கையாக உலகத்திலே அல்லாஹ் கொடுத்த ஒரு சக்தி அது. அது கத்திக்கான சக்தி அல்ல, அல்லாஹ் கொடுத்த சக்தி. இதை அல்லாஹ் சில நேரங்களிலேயே இல்லாமலும் ஆக்குவார். முஃமின்களாகிய நாம் விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்படி இல்லாமல் ஆக்கி அந்த சம்பவங்களை, அந்த நிகழ்வுகளை குர்ஆனிலேயும் அல்லாஹ் பதிவு செய்கிறான். கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடியவர்கள் ஓத வேண்டும், படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. கத்தி என்பது அறுக்கத்தான் செய்யும். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்கவில்லை. கத்தி அறுக்குவது என்பது அந்த கத்திக்கு அல்லாஹ் கொடுத்த தன்மை அது. ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்திலே அது அழிக்கவில்லை, அறுக்கவில்லை. அல்லாஹ் சொல்கிறான், இந்த கத்திக்கு கொடுத்த சக்தியை நான் எடுத்து விட்டேன். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தில் என்ன நடந்ததோ, சில நேரங்களிலே பெருமக்களே, நாம் அல்லாஹ்வோடு நெருங்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் அது நடக்கும். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நெருப்புக்கு எரிக்கக்கூடிய தன்மை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெரிய நெருப்பு குன்றத்திலே போடுகிறார்கள். அவ்வளோ பெரிய நெருப்பு, ஆனால் அழிக்கவில்லை. குர்ஆன் இந்த சம்பவத்தையும் சொல்கிறது. குல்னா யா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பூஞ்சோலையாக ஆகிறது, ஏசியாக, ஏர்கூலராக, குளுமை உள்ளதாக, சுகம் தரக்கூடியதாக, அழிக்கக்கூடிய நெருப்பை அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாதகமாக ஆக்குகிறான். அதுபோலத்தான் கடல் விழுந்தால் அழிக்கத்தான் செய்யும். ஒரே கடல் தான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்களையும் அது அழிக்கவில்லை. ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களையும் அழிக்கிறது. இந்த நிகழ்வுகள் எல்லாம் குர்ஆனிலே இருக்கிறது. ஆனால் அதை ஒரு கதையாகத்தான் படிக்கிறோம். நம்பிக்கை நம்முடைய வருவது கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றிய அந்த அல்லாஹ் வாழ்நாளிலே நமக்கும் பிரச்சனை வரும் பொழுது, சோதனை வரும் பொழுது காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை வராததின் காரணமாக வாழ்நாளிலே சில நேரங்களிலே ஷிர்கான விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விடுகிறோம், குஃப்ரான விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விடுகிறோம். ஹாலிக் அல்லாஹ்விடத்தில் தேவையாகுவதற்கு பகரமாக படைப்புகளிடத்திலே தேவையாக ஆரம்பித்து விடுகிறோம். ஒரு நிகழ்வை குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது. 18 ஆண்டுகள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழு நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு மாதம் அல்ல, 2 மாதம் அல்ல, 18 ஆண்டுகள் ஊர் முழுக்க ஒதுக்கி வைக்கிறார்கள் ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. கூட யாரும் கிடையாது. பல மனைவிகள் எல்லோரும் தலாக்கு வாங்கிவிட்டு சென்று விடுவார்கள். ஒரே ஒரு மனைவி மட்டும்தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருப்பார்கள். உடலிலே எல்லா பகுதிகளிலும் புழுக்கள் மேயும். ரெண்டே ரெண்டு உறுப்புகள் மட்டும்தான், ஒன்று நாவு, இன்னொன்று கல்பு, இருதயம். ரெண்டு மட்டும்தான் பாதுகாக்கப்படும். எல்லா உறுப்புகளும் புழுக்களால் மேயப்படும் பொழுது, அவ்வளவு சோதனைக்கு ஆளாக்கப்படும் பொழுது, 18 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ் எதை கொண்டு ஷிஃபா தருகிறான் தெரியுமா? பெரிய மருந்துகளை கொண்டல்ல, பெரிய மாத்திரைகளை கொண்டல்ல. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து வந்தார்கள். குர்ஆன் இதையும் சொல்கிறது, படியுங்கள் மோமின்களிலே, குர்ஆனை புரட்டி பாருங்கள். வதுகுர் அப்தனா அய்யூப், நம்முடைய அடியார் அய்யூபை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். இது நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு பினுஸ்பின் வஅதாப். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து வந்தார்கள். யா அல்லாஹ், என்னை வேதனை அடைந்து விட்டது, சிரமம் அடைந்து விட்டது. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து வந்தார்கள். என்ன கஷ்டம் வந்தாலும் இஸ்லாம் சொல்லித் தருகிறது, உடல் நோயா மன நோயா மருத்துவம் பாருங்கள். ஆனால் மருத்துவத்தின் மீது நம்பிக்கை வைத்து விடாதீர்கள். நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது. மருத்துவம் பார்க்குவதிலே எந்த தடையும் இஸ்லாம் சொல்லி தரவில்லை. ஒரு காய்ச்சல் மருத்துவரிடத்தில் போகுவதுதான் சுன்னத்தும் கூட. மருத்துவம் பார்க்குவதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் கூட. வேறு ஏதாவது பிரச்சனை அதுக்கும் மருத்துவர்களை அணுகலாம், மார்க்கம் அனுமதிக்கிறது. ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதனை என்று வரும்பொழுது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து வந்தார்கள். இது நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு பினிஸ்பின் வஅதாப்.
அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து வந்தார்கள். யா அல்லாஹ், கஷ்டம், வேதனை, யா அல்லாஹ், எவ்வளவு பெரிய வேதனை. நம்முடைய உடலிலே ஏதாவது ஒரு உறுப்பிலே லேசாக சதை அழுக ஆரம்பித்தால் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம். உடல் உறுப்பிலே கையிலே லேசான சதை பாதிப்பு, எவ்வளவு வேதனைப்படுகிறோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழு உடலும் பாதிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் மருந்தை எதில் வைத்திருந்தான் தெரியுமா? அல்லாஹ்வால் முடியும் என்பதை காண்பிக்கிறான். லேசான பொருளை கொண்டும் மருந்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்கிறது. அன்னி மசனிய ஷைத்தானு பினுஸ்பின் வ அஸாப். அல்லாஹ் சொன்னான், மருந்துக்காக பொறுத்து இருந்தார்கள், எப்படியும் குணமாகும் என்பதிலே. 18 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ் சொன்னான், ஊருக்குள் பிர்ஜிலிக்க, ஐயூப் அவர்களே உங்களுடைய 2 காலை கொண்டு பூமியிலே அடியுங்கள். ஒரு குல் பிர்ஜிலிக்க, 2 காலை கொண்டு உங்களுடைய பூமியிலே உங்களுடைய 2 காலை கொண்டும் அடியுங்கள். அல்லாஹ் ஒரு ஊற்றை உருவாக்குகிறார். பெரிய செடி அல்ல, பெரிய மருந்தல்ல, படிப்பினை பெற வேண்டிய நிகழ்ச்சி இது. அல்லாஹ் சொன்னான், ஹாதா முக்தசலுன் பாரிதுன் வஷராப், ஒரே தண்ணீர் தான், குளியுங்கள் குடியுங்கள். ஒரு ஊற்றை உருவாக்கி அல்லாஹ் சொன்னான், ஹாதா முக்தசலுன் பாரிதுன் வஷராப், இந்த ஊற்றிலே குளியுங்கள் குடியுங்கள். குளித்தார்கள் குடித்தார்கள், அத்துணை நோயும் போனது. ஒரு தண்ணீரை கொண்டு அல்லாஹ்வால் ஷிஃபாவாக்க முடியும். ஜம்ஜம் நீருடைய மிகப்பெரிய சிறப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜம்ஜம் நீரை என்ன நீயத்திலே குடிக்கப்படுமோ அது நிச்சயமாக நிறைவேறும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கும் பொழுது, மருந்தின் மீது உள்ள நம்பிக்கை ஜம்ஜமின் மீது நமக்கு கிடையாது. பெருமக்களே, அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். உண்மை அதுதான். தீன் எதையெல்லாம் சொல்லித் தருகிறதோ அதிலெல்லாம் நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகும் பொழுது மூட நம்பிக்கை, அவ நம்பிக்கை இதெல்லாம் வரும் பொழுது தவறான பாதைக்கு போக வேண்டிய நிலை வரலாம். சில நேரங்களிலே குஃப்ரானதை செய்ய சொல்லுவார்கள். யாரிடத்துல போகிறோமோ அவர்கள், நம்முடைய பிரச்சனைக்காக வேண்டி யாரிடத்துல போகிறோமோ ஷிர்கான விஷயத்தை செய்ய சொல்லுவார்கள், அதையும் செய்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குஃப்ரான விஷயத்தை செய்ய சொல்கிறார்கள், அதையும் செய்கிறோம். ஏதாவது கஷ்டம் நீங்கினால் சரி. அப்படி அல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு ஆயத்தை சொல்லுவான், கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ்வுடைய ஆயத்து, வ இயம் சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு. நபியே, இந்த மக்களுக்கு சொல்லுங்கள், வ இயம் சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஒரு லேசான கஷ்டத்தை கொண்டு அல்லாஹ் உங்களை தீண்டினால் ஃபலா காஷிஃப லஹு இல்லாஹு, அந்த கஷ்டத்தை உலகத்திலே நீக்கக்கூடிய ஒருவன் கூட கிடையாது. நீங்கள் எவ்வளவு செலவு செய்தாலும், படிப்பினைக்கு எத்தனையோ நிகழ்வுகளை கண்ணால் பார்த்திருப்போம். கோடான கோடி உள்ளவர்கள் கோடியை அளித்தும் கூட அந்த நபரை காப்பாற்ற முடியாது. இது சாட்சி அல்லாஹ் கொடுக்கிறான், உங்களால் எதுவும் முடியாது. வ சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு, கோடிகளை நீங்கள் செலவு செய்தாலும் அல்லாஹ் ஒரு கஷ்டத்தை உங்களுக்கு விதித்திருந்தால் அதை யாராலும் இந்த உலகத்திலே நீக்க முடியாது. வ இன் யுரிதுக பிஹைரின், அல்லாஹ் ஒரு நலவை உங்களுக்கு நாடி வாழ்வான் என்று சொன்னால் ஃபலா ராந்த லிஃபத்லிஹி, அல்லாஹ்வுடைய அந்த நலவை உலகத்திலே தடுக்கக்கூடியவர்கள் யாரும் கிடையாது. இதுதான் உண்மையான நம்பிக்கை. ஆக்குபவனும் அல்லாஹுத்தான், அழிப்பவனும் அல்லாஹுத்தான். உலகத்திலே கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், சோதனைகள் வரத்தான் செய்யும், தடுமாறி விடக்கூடாது. ஏகத்துவத்தை விட்டு புரண்டு விடக்கூடாது, ஈமானை விட்டும் புரண்டு விடக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே அழுது கேட்க வேண்டும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், அந்த கஷ்டங்கள் எத்தனை ஆண்டுகள் நம்மோடு இருந்தாலும் ஒன்றை மட்டும் விட்டு விடக்கூடாது. அல்லாஹ்விடத்திலே தொழுது கேட்பதை, அல்லாஹ்விடத்திலே அழுது கேட்பதை. எல்லாம் செய்கிறோம், தொழுவது கிடையாது, அழுகுவது கிடையாது. என்ன விஷயம்? அல்லாஹ் அதை தீர்ப்பான் என்ற நம்பிக்கை உள்ளத்திலே கிடையாது. உலகத்திலே உள்ள படைப்புகள் அதை தீர்க்கும் என்ற நம்பிக்கை ஆழமாக இருப்பதினால் இந்த முயற்சி இது பலனளிக்கவில்லைனால் அடுத்த முயற்சி, அது பலனளிக்கவில்லை அடுத்த முயற்சி. 2 ரக்காத்து தொழுது பலன் இல்லை, ஏன் இன்னும் 2 ரக்காத்து அதிகப்படியாக தொழுகலாமே, 4 ரக்காத்து தொழுகலாமே, அந்த நம்பிக்கை வருவது கிடையாது. அல்லாஹ் ஈமானோடு நம்மவர்களை வாழ வைக்க வேண்டும். ஈமானோடு அல்லாஹ் நம்மவர்களை மௌத்தாக்க.